ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அண்ணா சிலையை திருடிய திருடர்களை கண்டித்து, அண்ணா சிலையை திருடிய திருடர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காவல்துறையே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அண்ணா சிலையை திருடியவர்கள் மீது, அண்ணா சிலையை திருடியவர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வளர்க வளர்க வளர்கவே, வளர்க வளர்க வளர்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்க வளர்க வளர்கவே. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய, சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே ராஜினாமா செய், ராஜினாமா செய். காவல்துறையே, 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 காவல்
இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நல்கியிருக்கின்ற திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்களை இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு முத்திட்ட காரணமாக எஸ்பி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அருமையண்ணன் அக்ரி
வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணையிடுகிறார்கள். அதன் அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற அமைச்சராக இந்த மாவட்டத்திலே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஏவா வேலு நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நகையாடக்கூடிய ஒரு போராட்டம் என்று சொல்லுகிறார். ஏவா வேலு அவர்களே, உங்களை பார்த்து இந்த தொகுதி மக்கள் மட்டுமல்ல, இந்த மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடே எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம்.
நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த குடும்பத்திற்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு அடிமையாக இருக்கிறீர்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியாதா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அடையாளம் காட்டப்பட்ட நீங்கள் இன்றைக்கு திமுகவுடைய அடிமையாக, மு க ஸ்டாலினுடைய அடிமையாக, உதயநிதி ஸ்டாலினுடைய அடிமையாக, கனிமொழியினுடைய அடிமையாக, இன்பநிதியுடைய அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களே, உங்களை பற்றி இந்த தொகுதி மக்களுக்கு தெரியாதா? நாட்டு மக்களுக்கு தெரியாதா? யாரை பார்த்து சொல்கின்றீர்கள்? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தை எஃகு கோட்டையாக மாற்றியவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வழியில் இன்றைக்கு இந்த இயக்கத்தையும் இயக்கத்துடைய தொண்டர்களையும் தலைமையேற்று திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். தமிழகத்திலே இருக்கின்ற 234 சட்டமன்ற தொகுதிகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுக்கும். அன்றைய தினம் இந்த சிலை யாரால் அகற்றப்பட்டது அல்லது யாரால் திருடப்பட்டது? நேற்றைய தினம் அறிவிப்பு வெளியிட்ட அமைச்சர் எ.வ. வேலு அவர்களே, நீங்கள் தூய்மையான மனதோடு உங்கள் மனதிலே எந்த விதமான பிசரும் இல்லாமல் பொது நலத்தோடு செயல்பட்டீர்கள் என்று சொல்ல வேண்டும் என்று நடு இரவு 12 மணி அளவிலே இதே இடத்திலிருந்து அண்ணா சிலை அகற்றப்பட்டது, அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு என்று நேற்றைய தினம் சொல்லுகின்றீர்களே, அப்பொழுது சிலையை திருடிய திருடன் நீதானா எ.வ. வேலு அவர்களே? ஏன் இரவோடு இரவாக திருடினீர்கள்? எங்களுடைய பொதுச் செயலாளர், கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த கல்வெட்டை தொடுவதற்கு என்ன தைரியம் இருக்கிறது? பகலிலே தொட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் சீரும் சிங்கங்களாக மாறுவார்கள் என்று பயந்து இரவோடு இரவாக திருட்டுத்தனமாக மாவட்ட நிர்வாகத்திடம் சொல்லாமல், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியிடம் சொல்லாமல், மாநகராட்சி அதிகாரிகளிடம் சொல்லாமல், பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் சொல்லாமல் திருட்டுத்தனமாக திருடிய எ.வ. வேலுவே, உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். திருடப்பட்ட அந்த சிலை இன்னும் ஒரு மாத காலத்திற்கு உள்ளாக ஏற்கனவே இருந்த கல்வெட்டோடு அந்த கல்வெட்டிலே எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் உன்னுடைய பெயர் அந்த கல்வெட்டிலே இல்லாத வகையில் மீண்டும் அந்த சிலை அமைக்கப்பட வேண்டும். மீறி நீ ஏதாவது செயல்பட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களே மீண்டும் இங்கே வருகை தந்து அவருடைய தலைமையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மீண்டும் நடத்தப்படும் என்பதை சொல்லி இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிக்கு ஒரு சாவுமணி என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா, திருவண்ணாமலை மாநகரம் பாதுகாக்கப்படுகிறதா என்பதை பற்றியெல்லாம் ஆதாரங்களோடு நம்முடைய கழகத்துடைய மகளிரணி செயலாளர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தகுதியான ஒரு தலைமை பொறுப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய நாவுக்கரசியார் அவர்கள் விளக்கமாக பேசுவார்கள் என்பதை தெரிவித்து அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புனரமைப்பு பணி, அதுக்காக தான் நாங்கள் சிலை எடுத்தோம். புனரமைப்பு பணி, அதனால தான் சிலை எடுத்தோம்னு நான் கேட்க விரும்புகிறேன். இதை மூலையில தான் இருக்கு அந்த சிலையை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல புனர் அமைப்பு அமைக்கிறதுக்கு என்ன காரணத்துக்கு அமைக்க போறீங்க? அந்த சிலையை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிலை யாரால் நிறுவப்பட்டது, இதை எடுக்கலாமா அப்படின்றத ஒன்று அதிகாரிகள் மூலமாக தகவல் சொல்லியிருக்கணும். இந்த சிலையை வைத்தவர் யார்? இந்த சிலையை நிறுவியது யார்? எங்கள் இனிய தலைவன், செல்ல தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட சிலை. அந்த சிலையை நீங்க எடுக்கிறீங்க, என்ன காரணம்? இங்க நான் வந்த உடனே அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பட்டியல் போட்டு சொன்னார். அவரும் உட்கார்ந்து ஆதார ஆதாரமா காட்டினாரே நேற்றுக்கு, நாங்களும் காட்டுறோம். எங்ககிட்ட ஆதாரம் இருக்காதா? உங்ககிட்ட எல்லாம் போலி ஆதாரம், எங்ககிட்ட உண்மையான ஆதாரம். உங்ககிட்ட இருக்கிறது திருட்டு ஆதாரம், எங்ககிட்ட இருக்கிறது உண்மையான ஆதாரம். 1952 நான்லாம் பிறக்கலை, அவரும் பிறந்திருக்கவே மாட்டாரு, அவரும் பிறந்திருக்க மாட்டார். 52 இதே முனையில கார்னர்ல வைக்கப்பட்ட சிலை காந்தி சிலை. அந்த சிலையை புனரமைக்கிறோன்னு 52 வச்ச சிலையை இப்போ 2024 புனரமைக்கிறோம்னு சொல்லி எடுத்துட்டு வச்சவங்க பேர் யாருமே இல்லாம இப்ப வச்சிருக்கிற பேரு பாஸ்கர பாண்டியன் ஏற்கனவே அவர் தான் தலைமை கலெக்டர் எ.வ. வேலு முன்னிலை வைக்கிற பிச்சாண்டி, பாராளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, Nirmala Velmaran, ராஜாங்கம். இது இந்த கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கு. அதுக்கு பிறகு அந்த பிச்சாண்டி பேரையே எடுத்துட்டு இவன் தனியா வச்சுக்கிட்டானுங்க. பிச்சாண்டியே இல்லை. நான் கேட்கிற பிச்சாண்டியை பார்த்து நீ இன்னும் திமுக இருக்கணுமா இருக்கணுமா? மான மரியாதை கேட்டு கல்வெட்டுலயே உன் பேரை வைக்கலையே, இனிமேல் எங்க கட்சியில உங்களை சேர்த்துக்க போறாங்க. கல்வெட்டுலயே வைக்கலையே, கல்வெட்டுல வைக்கல. கல்வெட்டு என்ன பேரும் அதை எடுத்துட்டு இவங்க பேர் வச்சு திருவள்ளுவர் சிலைக்கு இவங்க வச்சிருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா இப்ப வச்சிருக்கிற பேரு ஏன் இது ஏற்க மன்னிக்கணும். திருவள்ளுவர் சிலைக்கு முல்லை வேந்தன் வந்து 90 இடத்துலையும் உங்க தலைவர் ஸ்டாலின் படத்தை போட்டு, உன் படத்தை போட்டு, உங்க உதயநிதி படத்தை போட்டு, அக்கா எங்க கனிமொழி பேரை போட்டு, இன்பநிதியை போட்டு ரெண்டே ரெண்டு இடம் தமிழ்நாட்டில் பாக்கி இருக்கு. ஒண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு ஆண் பெண் படம் இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு அங்க கொண்டு போய் உன் படத்தை வச்சாலும் சரி, உன் தலைவர் படத்தை வச்சாலும் சரி, அக்கா கனிமொழி படத்தை வச்சாலும் சரி, யார் படத்தை வேணாலும் வச்சுக்கோங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லுங்க. அடுத்து இன்னொரு இடம் இருக்கு, நான் சொல்ல விரும்பல, ஏன்னா பல பேர் நிம்மதியா போற இடம். அந்த நிம்மதி இவனுக்கு போய் அங்க போய் கெடுத்துடக்கூடாது பாருங்க. அந்த இடத்த வேணா வச்சுக்கோங்க நீங்க வேண்டாம். நான் கேட்கிறேன், 52ல வச்ச சிலைய 69ல வச்ச நுழைவு வாயில எல்லாம் பல பல ஆண்டு காலங்கள் கடந்து போய் வச்ச சிலையெல்லாம் இப்ப வந்து புனரமைக்கிறோம்னு சொல்லி உங்க பேரை போட்டு நீங்க திறக்கிறீங்களே, நியாயமா? இது எப்பேற்பட்ட அற்பத்தனம், எப்பேற்பட்ட அற்பத்தனம். நான் திருவண்ணாமலையை புனரமைச்சிருக்கிறேன், ரைட்டு. எங்க புனரமைச்சிருக்கிறீங்க? எல்லாம் உங்க காலேஜுக்கு வர்றவங்க ஜாலியா போறதுக்கு ரோடு, இந்த உள்ள ரோடை போய் பாருங்க, கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி ரோடை போய் பாருங்க. கோயிலுக்கு வர்றவங்க இப்ப நேரம் வர முடியல, எல்லாம் சுத்தி தான் வர வேண்டியிருக்கு. ஏன் அது அவசர அவசரமா புனரமைக்கிற? நாங்க வேண்டாம் சொல்றோம், நாங்க வேண்டாம் சொல்றோம். ஏன்னா உங்களுடைய எண்ணமே புரட்சி தலைவர் பேர் இருக்கக்கூடாது, அம்மா பேர் இருக்கக்கூடாது, அண்ணன் எடப்பாடியார் பேர் இருக்கக்கூடாது. நான் தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்வது, எல்லார் பேரையும் எடுத்துக்கோங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. தயவு செய்து இப்ப மறைச்சிக்கிட்டு வர்றீங்க பாருங்க, புல் கை போட்டுக்கிட்டு. முதல்ல எல்லாம் ஆஃப் ஸ்டாக் தான், முதல்ல எல்லாம் பொதுப்பணித்துறை அமைச்சருடைய ஸ்டைல் ஆஃப் ஸ்டாக் தான். இப்ப எல்லாம் ஃபுல் கையில தான் வர்றாரு, பாத்தீங்கன்னா தெரியும். ஏன், எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்கு? அதுதான் இந்த கையில பச்சை, யார் பச்சை? அண்ணா பச்சை. புரட்சி தலைவர் சொன்ன அண்ணா பச்சை, இன்னொரு பச்சை ரெட்டையில பச்சை. வாங்க, நாளைக்கு தைரியம் இருந்தா எல்லா சிலையும் எடுத்துக்கோங்க, எல்லா பேரையும் எடுத்துக்கோங்க. பவர்ல 6 மாசம் இருக்கிறீங்க, அப்புறம் நாங்க பார்த்துக்கிறோம். ஆனா உங்களுக்கு தைரியம் இருந்தா ஆஃப் ஸ்டாக் போட்டுட்டு புல் கையை கட் பண்ணி இந்த கையை இப்படி காட்டிட்டு வாங்க பார்ப்போம். முடியுமா? திமுக கார துப்புவான். ஏன்னா உன் தலையெழுத்தே எம்ஜிஆர் தலையெழுத்து தானே, எம்ஜிஆர் போட்ட பிச்சை தானே. அதை இப்படி முதல்ல அதை எடு.
எடுக்க முடியாது. அது சுடுகாடு வரைக்கும் வர்றது, சுடுகாடு வரைக்கும் வர்றது அந்த பச்சை. நாங்க எல்லாருமே முக்கியிருக்கிறோம் பாருங்க, சுடுகாடு வரைக்கும் வர்ற பச்சை எடுக்கவே முடியாது. ஆனா ஒண்ணு, நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்ச இந்த அண்ணாவுடைய உருவம் பொறித்திருக்கக்கூடிய சிலையை நீங்கள் மாத்திட்டு மு க ஸ்டாலின் பேர் வச்சோம், முந்தானதாயின் பேர் வச்சோம், அவன் பேரை வச்சோம், இவன் பேரை வச்சோன்னு கொண்டு வந்து வச்சீங்களோ, ராத்திரியோட ராத்திரியா நீங்க என்ன பண்ணீங்களோ அந்த ராத்திரியோட ராத்திரியா நாங்க வந்து போலீஸ் கிட்ட சொல்லி, கலெக்டர் கிட்ட சொல்லி, யார் யார்கிட்ட சொன்னமோ அவங்க கிட்ட எல்லாம் சொல்லித்தான் இந்த செயலை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக நான் தயவு செய்து தெரிவிக்க விரும்புகிறேன். நான் கேட்க விரும்புறேன், நேற்றுக்கு பேட்டி கொடுத்தாரு எ.வ. வேலு, பேட்டி கொடுத்தீங்களே, இந்த சிலைக்கு மட்டும் வரைஞ்சு கட்டி பேட்டி கொடுத்தீங்களே, இது 2 நாள் தானே ஆச்சு, ஏன் சொல்றது தானே? திருவண்ணாமலையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாது, நான் அனுமதிக்க மாட்டேன், ஒத்துக்கொள்ள மாட்டேன், யாராக இருந்தால் நடவடிக்கை எடுப்ப சொல்லு. சொன்னியா? சொன்னியா? அறிக்கை கொடுத்தியா? பேட்டி கொடுத்தியா? இல்ல. ஆக பெண்கள் எந்த நிலைக்கு போனாலும் உங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா போலீஸ் நாங்கெல்லாம் எப்பவுமே நம்புறது கிடையாது. ஏன் தெரியுமா? கனிமொழி அக்கா கூட்டத்துக்கு போலீஸ் வந்து நிற்கிறாங்க காவலுக்கு. யாரு? பெண் போலீஸ். பெண் போலீஸ் கூட்டத்தில் கலந்துக்க வந்தவன் இடுப்ப கட்டுறான். யாரு? பெண் போலீஸ் திமுக காரன் இடுப்ப கட்டுறான். நான் கேட்க விரும்புறேன், எங்கேயாவது ஒரு இடத்துல 53 வருஷம் ஆச்சு எங்க கட்சி ஆரம்பிச்சு, அதிமுக ஆரம்பிச்சு 53 வருஷம் ஆச்சு. நாங்க மாநாடு நடத்தி இருக்கிறோம், மாநாடு மாதிரி பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். புரட்சி தலைவர் வந்திருக்கிறாரு, அம்மா வந்திருக்கிறாங்க, எடப்பாடியார் வந்திருக்கிறாரு, மாவட்ட செயலாளர்கள் மாநாடு மாதிரி கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. யாராவது ஒரே ஒரு அதிமுக தொண்டை ஒரு லேசா ஒரு தப்பா நடந்துப்பானா? அதுதான் அதிமுக எம்ஜிஆர். ஏன்னா அவர் சினிமாவில் கூட கற்பழிப்பு காட்சிகள் நடிக்க மாட்டாரு. சினிமாவில் கூட நடிச்சதில்லை அவரு. சினிமாவில் கூட தெய்வமாக தான் நடிச்சாரு. அதனாலதான் இன்னைக்கும் புரட்சி தலைவர் என்று சொன்னால் தியேட்டர் முக்கியது, அவ்வளவு தியேட்டர்ல ஃபுல்லாயிடுது. அது எம்ஜிஆர். அம்மா இருக்கும் போது யாராவது ஒருத்தன் ஒரு பொம்பளை மேல கை வச்சிருப்பானா, கையை வெட்ட சொல்லி உத்தரவு போட்டுருவாங்க.
கையை வெட்ட சொல்லுவாங்க. அம்மா இருக்கும்போது இன்னைக்கு கூட பெண்கள் என்ன தெரியுமா பேசுறாங்க? இவ்வளவு கற்பழிப்பு சம்பவங்களுக்கு இந்நேரம் அம்மா இருந்திருந்தாங்கன்னா அறுத்த 6 கூறு போட்டிருப்பாங்க இன்னைக்கு சொல்றாங்க. நான் கேட்க விரும்புறேன், இந்த திருவண்ணாமலையில அண்ணன் எடப்பாடியார் இருந்தார் 4.5 வருஷம். அசம்பாவிதங்கள் நடந்திருக்குமா? இப்படி கேவலமான குற்றங்கள் நடந்திருக்குமா? இங்க திருவண்ணாமலை எப்பேற்பட்ட இடம் திருவண்ணாமலை. ஆந்திராவில் இருக்கக்கூடிய காரி துப்புறாங்க. ஆந்திரா மந்திரிகள்லாம் கேவலமா பேசுறாங்க. சாமி கும்பிட போன பெண்களை போலீஸ் வந்து கற்பழிக்குதுன்னா இதை விட அருவருப்பு கேவலம் எதுவும் இல்லை. நான் கேட்கிறேன், எதுக்கெடுத்தாலும் ராஜினாமா செய்ய சொல்லுவீங்கல்ல? எங்க அம்மா இருக்கும்போது ஜெயலலிதா ராஜினாமா செய்ய வேண்டும், எம்ஜிஆர் ராஜினாமா செய்ய வேண்டும், எடப்பாடி ராஜினாமா செய்ய வேண்டும். இங்க திருவண்ணாமலையில 2 பேர் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய சம்பவங்கள், கிட்டத்தட்ட 4000 5000 6000 எண்ணிக்கை போயிட்டே இருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்கள் கரூர்ல 41 பேர் செத்து போயிருக்காங்க. அதான் 41 தானே, 41 பேர் செத்து போயிருக்காங்க. யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும். ஏன்னு கேட்டா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல போலீஸ் இருக்கு. அந்த ஐஜி சொன்னார், டேவிட்சன் அவர்கள் பேட்டி கொடுக்கிறாரு. என்ன பேட்டி கொடுக்கிறாருன்னா, நாங்க 20 பேர் போலீஸின் கணக்கு போட்டிருக்கோம்னு. கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க, இங்க நிக்கிறது 5000 பேர் நிக்கிறீங்க. இங்க அவங்க கொடுக்குற கணக்கு 1500 பேருக்கு கணக்கு கொடுப்பாங்க போலீஸ் எப்பவுமே. நமக்கு 5000 பேர் கூடுனா அவங்க 1500 தான் கொடுப்பாங்க. எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு 20,000 பேர் கூடினாங்கன்னா 5000 பேருக்கு கணக்கு கொஞ்சமாக தான் காட்டுவாங்க. அப்பதான் இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க பாராட்டுவாங்கன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. ரைட், உங்க கணக்கு படி வச்சுக்குவோம். 20 பேருக்கு ஒரு போலீஸ். இங்க 20 பேருக்கு ஒரு போலீஸ் நிற்குதா? பின்னாடி அப்படியே திரும்பி பாருங்க, இல்ல. யார் பாதுகாக்கணும்? யார் பாதுகாக்கணும்? நீங்க சொன்ன கணக்கு, நான் சொல்லல இந்த கணக்கை. போலீஸ் அதிகாரி, உயர் போலீஸ் அதிகாரி சொன்னது 20 பேருக்கு ஒரு காவலர் முறையில தான் நாங்க எப்பவுமே திட்டம் போடுவோம்னு. திட்டம் போட்டிருக்கீங்களா? இல்லையே. ஆக 41 பேர் சாவுக்கு யார் பொறுப்பு? மு க ஸ்டாலின் பொறுப்பு. போலீஸ் கையில வச்சிருக்கிறவர் ராஜினாமா பண்ணு. எதுக்கெடுத்தாலும் எங்களை சொன்னீங்கல்ல, எதுக்கெடுத்தாலும் எங்களை சொன்னீங்கல்ல. இப்ப நாங்க சொல்றோம், திருவண்ணாமலையில அண்ணாமலையார் இருக்கிறாரு. நீங்க பண்ற அயோக்கியத்தனம், நீங்கள் பண்ண அத்தனை மொள்ள மாறித்தனத்துக்கும் அவன் கூலி கொடுப்பான். அதை விட பெரிய வேடிக்கை, அதை விட பெரிய வேடிக்கை, ஒரு சினிமா ஷூட்டிங் நடந்துச்சு பாருங்க. 41 பேர் செத்து போட அடுக்கி வச்சிருக்காங்க.
35 பேர் என்ன அடிக்கிட்டு இருக்காங்க, போட வரணும். ஆனா ஒருத்தர் திடீர்னு டிவியில ஒரு நியூஸ் ஓடிச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. உதயநிதி துபாய் சென்றவர் உடனே திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். இது டிவியில வந்தது. சரி, அவர் வருவார் வருவார்னு நம்ம தொலைக்காட்சி நண்பர்கள்லாம் உதயநிதி எப்போ வருவார் எப்போ வருவார் பார்த்து காத்துட்டே இருந்தாங்க. அவர் வந்தார், ஒரு டிஷர்ட்டை போட்டு வந்தார், அப்படி போட்டோ ஷூட் 10 பேரோட நின்னாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. திரும்பி அடுத்த கொஞ்ச நேரத்தில் டிவி ஓடுது. அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிவிட்டு மீண்டும் துபாய் சென்றார்.